வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சம் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ எலுமிச்சம் பழம் நமக்கு குறைந்த விலையில் அதிகளவு உடனேயே கிடைக்கக்கூடிய பழமாக இருக்குது. இதில் உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, விட்டமின் ஏ, இரும்பு சத்து இருக்குது. அதனால் தொடர்ந்து இந்த லெமனை வந்து நீங்கள் தினமும் ஒரே ஒரு லெமன் எடுத்து சாறு பிழிந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அது காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். லெமன் ஜூஸ் வந்து நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இப்போ நரம்புகளில் ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள் வந்து இறுக்கங்களாக இருக்கும், பொட்டாசியம் சத்து பற்றாக்குறையாக இருக்குன்றது அர்த்தங்க. இப்போ நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது அதன் மூலமாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு கிடைக்காது. இதனால இதயத்திற்கு கூட ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு கிடைக்காதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழுந்து போகுதல் போன்ற இந்த மாதிரி கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படுங்க. அப்போ அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துறதுக்கு நம்ம லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு பிபி பிரச்சனை வந்து நமக்கு வந்து விடுபட வைக்கும். ஸோ அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை நம்ம வந்து கட்டுப்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை நரம்புகள் கொடுக்க இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களையுமே நமக்கு இந்த லெமன் ஜூஸ் வந்து நமக்கு நீக்கி விடுங்க. அப்போ மூளை சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கும் நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு உடலும் மூளையுமே நமக்கு வந்து பிபி பிரச்சனை நமக்கு எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறது இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இந்த லெமன் ஜூஸ் வந்து இருக்குங்க. ஸோ பிபி இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஒரே ஒரு லெமன் வந்து எடுத்து அதை பிழிந்து தினமும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்கள் லாஸ் பண்ணிக்கலாங்க. வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம வெயிட்டை லாஸ் பண்ண முடியினாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கிட்டு எப்படியெல்லாம் பசியை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு குறைந்த அளவுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணாலே தேவையில்லாத கொழுப்புகள்லாம் எரிக்கப்பட்டு அந்த தொப்பையெல்லாம் குறைஞ்சிரும், கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி எரிச்சிரும். அதனால் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க. ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து நீங்கள் ஜூஸ் பிழிஞ்சு குடிச்சிங்கன்னா தொண்டை வலி உங்களுக்கு வந்து சரியாயிடுங்க. ஸோ தொண்டை வலி ஃபர்ஸ்ட் ஏற்படுவதற்கான முக்கிய காரணத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நுண்ணுயிர் தொற்றுகள் தான். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தொண்டையில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை கோளாறுகள் இருக்கும். அந்த நுண்ணுயிர் தொற்றுகளை நீக்கிட்டோம் அப்படின்னாலே இதை சரி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி, ஒரு ஆன்டிபயோட்டிக்கை அங்கே செலுத்தணுங்க. லெமன் ஜூஸ் போல ஒரு ஆன்டிபயோட்டிக் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து அந்த லெமன் ஜூஸ் வந்து மூலமாக நீங்கள் வாய் கொப்பளிக்கும் போது அந்த தொண்டையில் அந்த ஆன்டிபயோட்டிக் படும்போது அந்த நுண்ணுயிர் கிருமி தொற்றுகள்லாம் அழிக்கப்பட்டு விடுங்க. அதனால தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை கோளாறுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். லெமன் ஜூஸ் வந்து உங்களோட ரத்த கொதிப்பை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களோட ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் உங்களுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். எலுமிச்சை சாறு உங்களுடைய மன அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. ஸோ ரத்த கொதிப்பு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்து ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன் ப்ராப்ளத்துலேருந்து உங்களை விடுபட வச்சிரும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கீங்க, வேலை பளுவின் காரணமாக படபடக்கூடிய தன்மையெல்லாம் வருதுன்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி மீண்டும் சுறுசுறுப்பாக உங்களால் இயங்க முடியும். ரத்த கொதிப்பு ப்ராப்ளம் எல்லாம் இருக்காதுங்க. ஸோ அதுக்கு தான் நீங்கள் தினமும் ஒரே ஒரு லெமனை வந்து பிழிஞ்சு ஜூஸ் ஆகி எடுத்துக்கொள்ளுங்க. செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உடலில் வந்து செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது நமக்கே தெரியும். எனவே தினமும் நம்ம எலுமிச்சை ஜூஸை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வந்துட்டு செரிமான பிரச்சனையை இல்லாமல் பண்ணிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை கூட சரியாயிடும். இப்போ மலச்சிக்கல் பிரச்சனையால் ரொம்ப தீவிரமாக அவதிப்படுபவர்கள்லாம் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது தினமும் பருகி வந்தாங்கன்னா செரிமானம் அவங்களுக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து அவங்க உடனடியாக நிவாரணம் பெறுவாங்க. அப்போது நீர் சத்து, நார் சத்து அவங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் மலம் குடலில் வந்து இறுகி போக தடுக்கப்பட்டு எளிமையாகவே அவங்களுக்கு வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தினமும் ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துக்கலாம். எலும்புகளை வலுப்படுத்தி மூட்டு வலி குணமாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ தினமும் நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய மூட்டு வலியை சரி பண்ணிடும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படாதுங்க. பன்மடங்கு உங்களுடைய எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளணும். பிஹெச் அளவுகள் உங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஸோ உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை உங்களுக்கு வந்து தகர்த்துருங்க. அதுக்காக தான் நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்தீங்கன்னா பிஹெச் அளவு வந்து எப்போதுமே கரெக்டான லெவலில் இருக்கும். அதில் இம்பேலன்ஸ் ஆகாது, பேலன்ஸ்டாக அதோடைய வேலையை பார்க்கும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறுவதற்கு லெமன் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை சாறு கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்கும். இதனால கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டுமல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விரைவில் நீங்கள் தீர்வு காண இயலுங்க. இப்போ கல்லீரல் பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னா தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம், அதிகமாக நான்வெஜ் ஃபுட்ஸு, மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். அதில் கழிவுகள் நிறைய வந்து தேங்க ஆரம்பிக்கும், நச்சு கிருமிகள்லாம் இருக்கும். ஸோ அந்த கிருமிகள் கழிவுகள்லாம் வெளியேற்றி கொண்டு கல்லீரலினுடைய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க வைத்து கல்லீரலை ஒரு ஆரோக்கியமான உறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்காக தான் நாம் வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் தினமும் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கல்லீரல் அதனுடைய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து கொண்டு கல்லீரல் வந்து ஒரு ஆரோக்கியமான உறுப்பாக உங்களுக்கு செயல்படுங்க. சருமத்தை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்குமே நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். உடல் நலத்தை மேம்படுத்துவதோடு சேர்ந்து சருமத்தையுமே லெமன் ஜூஸ் வந்து மேம்படுத்தும். இப்போ நம்மளோட சருமத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸு, அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றப்பட்டுவிடும். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா லெமன் ஜூஸ் வந்து குறைக்கும். அதனால் பிளாக் பிம்பிள்ஸு, பிளாக் சர்க்கிள்ஸு, முகப்பரு, வயதான சுருங்கிய தோலமைப்பு, கோடுகள், கரைகள் கொண்ட சர்மம் இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. சருமத்தில் வந்து கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சருமத்தில் சீராக பாயப்படும். இதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் அது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து நீங்கள் பெறுவதற்கு லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் லெமன் ஜூஸில் இருக்குங்க. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு இம்யூன் பவர் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து கிடைக்கிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக்கலாம். அப்போ அது பருவ காலங்கள் சேஞ்ச் ஆகும்போது புதுசாக ஏதாவது ஒரு நோய் கிருமிகளுடைய தாக்கம் உங்களுக்கு ஏற்படாமல் முன்னாடியே நீங்கள் நோய் தாக்கம் ஏற்படாமல் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கிறதுக்கெல்லாம் லெமன் ஜூஸ் வந்து தினமும் நீங்கள் எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தை வந்து கொடுக்கும். சிறுநீரக கற்கள் எதுவும் உருவாகாமல் முன்னாடியே வந்து தடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை தீர்க்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை ஒழிக்கும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை வந்து லெமன் ஜூஸ் உங்களுக்கு குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய் புண்ணை சரி பண்ணும், தேள் கடிக்கு வந்து ஒரு மருந்தாக உதவிகரமாக இருக்கும். அதாவது நச்சுக்கள் வந்து ரத்தத்தில் பரவாமல் முன்னாடி தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நம்ம மருத்துவம் பார்த்து சரி பண்ணிடணும். மஞ்சக்காமாலையை நீக்கிடும், வீக்கத்தை வந்து குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், அதாவது பசியின்மையை தீர்த்து பசியை சீக்கிரம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், விரல் சுற்றிற்கு உதவிகரமாக இருக்கும். யானைக்கால் வியாதியை வந்து நமக்கு குணப்படுத்தக்கூடியது இந்த எலுமிச்சையும் எலுமிச்சை ஜூஸுங்க. ஸோ எலுமிச்சையும் எலுமிச்சை ஜூஸும் எடுத்துக்கொண்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.